ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா எடுத்தோன்னே chicken வெட்டுற மாதிரி காட்டுறேன்னு
சேவல
ஏய், இதே அதையும் இது போட்டுக்கலாம்டா.
பார்க்குறீங்களா?
குடல் அதெல்லாம் போட்டுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் chicken வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏன் ரைட் ஹேண்டு ஒர்க் ஆகாதா?
இன்றைக்கி ஒரு புது அனுபவமாக இருக்க போகுது.
லெஃப்ட் ஹேண்டரா?
ஒரு புது பிளேஸ்க்கு போயிட்டு நம்ம செய்ய போகிறோம்.
ம்.
நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பாருங்கள், மாங்கன்று இதெல்லாம் வச்சுருக்கோம். இடம் பார்க்க சூப்பராக பச்சை பசேர்னு இருக்குது. இன்றைக்கி கிரிக்கெட் விளையாடலை, ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கனால பிச்சு ரொம்ப ஈரமாக இருக்குது.
எதுல? ஆ.
அதனால் வந்துட்டு சரி இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தோட்டத்துக்கு வந்தாச்சு.
ஃபோன் நல்லா இருக்குடா.
உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு, தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிருக்கனால நல்லா பசுமையாகவே இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு பத்து பேர் வந்திருக்கோம். அஞ்சு கிலோவுக்கு பக்கமாக chicken எடுத்துருக்கோம். எடுத்து வறுத்து இன்றைக்கி சாப்பிட்றலாம்.
இத்தனை பேர் எங்க எதுக்கு வரீங்க? மாமாலாம் வேணாம்.
இதுக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து சமைச்சிருக்கோம். ஆனால் வந்துட்டு அதெல்லாம் வீடியோவில் எடுத்து போடலை. இங்கே வந்து கிரில் சமைச்சு சாப்பிட்ருக்கோம்.
நவீன வந்து வெட்டு நவீன.
பாருங்கள், எவ்வளோ வேகமாக எல்லாம் கத்தி கட்டிங் பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு. வெங்காயம் தக்காளி எல்லாம்
மெமரி கார்டில் பாட்டு இருந்தால் போட்டு விடுங்க.
காணோம், கேட்டது காணோம். இங்கே
வீட்டில் கூட இவ்வளோ வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க. இங்கே வந்து தக்காளி வெங்காயம்லாம் நல்லா கட் பண்ணிகிட்ருக்காங்க.
இதுக்குன்னே எல்லாமே இங்கேயே இருக்க மாட்டேங்க. வார வாரம் ஒரு வீடியோ எடுத்தால் போதும்னு இருக்கேன்.
வாரம் வாரம் எடுத்து செலவு காசு வேணுமில்ல. இங்கே எதுக்கு போட்டோம்னா, இந்த வேலைக்கு ஆள் வர்றாங்கல்ல, டீ வைக்கிறதுக்கு இது ஆ டீ வைக்கிறதுக்கு வடை சட்டிலே வைப்பான்.
ம் ம் டீ வச்சு கொடுக்கவா?
ம். அன்னைக்கு ஏதாவது ஆட்டுக்கோழி ஆட்டுக்கோழி பிடிப்போம், ஆட்டுக்கறி பிடிப்போம், கோழி பிராய்லரு.
ஆட்டுக்கறி, கோழி ஏதாவது ஒன்று சமைக்கிறதுக்கு.
ம். ஒருத்தர் சோறு கொண்டுகிட்டு வரலேருந்தேன், நாலு பேர்த்துக்கு சோறாக்குறதுக்கு பதிலாக சரி வாங்கிடலாமாடா, வாங்கிடலாம்.
ஆமாம். ம்
நான் தான்
இந்த மூலையில இந்த இந்த மரம் இருந்துச்சு, அது பழுத்துதான் பழுக்கலையா?
அத்தி மரமா?
இல்லடா.
ஆ கலாக்கா பழுகுது அப்போக்கப்ப, இப்போ இல்லை.
என்ன? ஐயோ. ஆ பலாக்கா காய் இருக்குதாப்பா?
ஏன் வேணுமா? ம்
ரெடி ரெடி.
பட்டா கொண்ட வச்சிருந்தியா?
இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பு நல்லா செட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ செவலப்பட்டாவா?
இது ஏற்கனவே நம்ம செஞ்சது கிரில்
செங்கற்பட்டாவா?
அடுப்பு நேரம் வச்சு அப்படியே குண்டாயம் வச்சுட்டு அதையும் வச்சுக்கலாம்.
போட்டனால கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம். இப்போ இப்போ chicken வறுவலுக்கு ஏற்ற மாதிரி அடுப்பு செட் பண்ணலாம்.
ம்
அதே வை மாம் சார். அந்த கல்லை வச்சானா தான் நிற்கும்.
செங்குத்தா ஐயா.
செங்குத்தா வேண்டாம்.
ம் இப்போ
அடுப்பை செட் பண்ணியாச்சு. மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஏய் ஏன்டா நாலு கிலோவுக்கு பிடிக்காதுங்கிற அவர்.
சுற்றிலும் பசுமையாக இருக்கிறது ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு ஒரு நல்லா கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது.
கொண்டா விடு.
பாருங்க, மழையில் வேற விளையாடுறதுக்கு chicken வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
பிரபா இப்படி வேலை வாங்குறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருணானே சட்டி வச்சிட்டாரு.
அங்கே மழை பெஞ்சனால அடுப்பை இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம்.
இங்க பாருங்க,
எங்கடா என்ன என்ன எங்க
இருக்கும் வண்டியில் இருக்கு.
என்னடா அங்கே அடுப்பு பா செட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பற்ற வச்சுட்டாங்களேன்னு பார்க்காதீங்க.
அடுப்பு எரியுது, நல்லா எரியுது.
மழை நிறையா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அதனால் இங்கே வந்து பற்ற
பல போராட்டங்களுக்கு பிறகு அடுப்பு பற்ற வச்சுட்டோம் நம்ம.
ஹாய்.
வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
சுசி, இந்த அருண் வண்டியில் என்ன இருக்கா எடுத்தா?
அந்தளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை.
ஒரு நிமிஷம் காயிட்டோம், காஞ்சதுக்கு பிறகு வருவோம். சுத்தமான நல்லெண்ணெய்,
வெளியேனா நல்லா ஈஸியாக நல்லா கம்ஃபர்ட் இருக்கும்.
இல்லையா?
அந்த குடத்துல இருக்கிறது அந்த இது. அப்பா சொம்பு மேல இருக்கு பாருடா. டேய், இவ்வளவு மாதிரி ஒருத்தனை எங்கேயும்
ஏய் சேவ் வாட்டர் உனக்கு தெரியாதா?
பட்டை, கிராம்பு, கசகசா.
ரெண்டு அடி எடுத்துக்கலாம்டா போய் தனியா. அது பேப்பரா இருக்கா? அட என் செருப்புல ஊத்துயா.
வணக்கம் வணக்கம்.
வாய்க்கு மட்டும் நம்ம நம்ம வாய்க்கு மட்டும்
மரத்துல இருந்து பறிச்ச கருவேப்பிள்ளை நல்லா பொரியுது.
வெங்காயம் வெங்காயத்தை
நறுக்கின வெங்காயம், வெங்காயம் வணங்கட்டும். வணங்குறப்ப வந்து பார்ப்போம்.
தக்காளி
கல்லுப்பு,
வெங்காயம் வதங்க மாட்டேங்குதுடா. அப்பா, அருண் இங்க அடிக்குது.
ஏய்
கை இருக்குங்களா? கை இருக்கு, அடிக்கா.
மாமா ரெடி ஆயிடுச்சு மாமா. மரல் நின்றுச்சு, அங்கே போலாமா?
வேணாம்டா.
ஏய் முடியலடா, முடியலடா, உள்ள நிக்க முடியலடா.
கஷ்டப்பட்டு வாங்க வாங்கன்னு பத்த வச்சதுக்கு அப்புறம் அங்க போலாங்கிறியா?
கண்ணால எரியுது.
ஆ, தக்காளி போடு.
அடுப்பு நான் செட் பண்றதால ரொம்ப கடினமான வேலையா இருக்கு.
தக்காளி, நறுக்கின தக்காளி.
காசட்டி தான் இருக்கும் பாருங்க. அப்பா வெளியே நான் கிண்டிக்கிறேன்.
ஓ சரி, இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருவோம்.
மாப்பிள்ள கட் பண்ணு மாப்பிள்ள.
இப்படி பிடிக்கணும்.
புடி, இந்தா புடி புடி.
இங்க ஒரு ஓட்டை போட்டா கரெக்டாக இருந்திருக்கேன்டா.
மழை நின்று உள்ள நிக்க முடியல.
வர நிழல் மறைக்குதுடா டேய்.
எடுத்துடா கறி எடுத்துடா போடலாம்.
அண்ணே, இஞ்சி பூண்டு கொட்டினே.
இஞ்சி பூண்டுலாம் போட்டியா?
ஓ அதெல்லாம் என்ன போடலையா?
உள்ள வராத.
நீ நிலத்தை மறைக்கிறேனே.
கீழே கவர் பண்ணுறா.
காய்ஸ், இப்பதான் காய்ஸ் டேஸ்டா இருக்கும். போச்சு, ஒரு பாக்கெட் மூணு தான் இருக்கு.
ஒரு பாக்கெட்டே காணலே.
முடிச்சுட்டாங்க, ஒரு பாக்கெட் முடிஞ்சிச்சு. முடிச்சுட்டு போங்க.
அண்ணே வணங்கிட்டுன்னு காட்டினேன்.
அது பவுஞ்சிருச்சு.
இருடா டேய்.
அவுஞ்சு போச்சா?
இல்ல இல்ல போய் போய்
எரியல.
நீங்க வாங்க, வெளியே வாங்க. அது வாட்ட காற்று வெளியே வர்றது ஃப்ரீயா இருக்கு. உள்ள போயிட்டு எடுத்து
அரை இதெல்லாம் அரைக்கணுமாண்ணே?
எதுடா?
இதெல்லாம் அரைச்சு ஊத்துமா?
எதுவுமே வைக்கணும்.
அப்படியே போட்டு பிளாஸ்டிக் அமுக்க வேண்டியது.
இதை அரைச்சி ஊற்றுக்குன்னு எல்லாமே வச்சிருக்கேன். அப்படியே விட்டுன்னு எறினேன்.
உள்ள வை.
ஏய், வேற ஏதாவது போடாம இருக்கீங்களா? கட் பண்ணுற கொஞ்சம் நேரம்.
chicken மசாலா.
இது என்னதுடா? ஏடா, இது என்னது?
ஆமாம், அது தூளுப்பு.
மூணு ரூபா குழம்பா? அண்ணே, தயிர் ஒரு பாக்கெட் ஊத்தணுமே.
இஞ்சி பூண்டுலாம் போட்டியா?
அண்ணே, தயிர் ஒரு பாக்கெட் ஊத்தணும்.
ம், தயிர்லாம் இதுக்கு தேவையில்லடா.
கறி போட்டதுக்கு அப்புறம் ஊத்தணும்.
நாட்டு சொல்றாங்க. நாட்டு.
நான் வீட்டு பெட்ரூம்ல படுத்திருக்கோம்.
தண்ணியில விட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்க சமைக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணியெல்லாம் ஊற்றணும்.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ் தூள்ல எதுவுமே போடல?
ஆ.
அதான்
சால்ட்டு பத்தல.
கிண்டி விடுவோம். பார்த்து கிண்டு.
இல்லை இல்லை, விடு விடு, அப்படியே இருக்கட்டும். இது போட்டு விடு.
ஆ,
இதெல்லாம் போட்டு விடு, பவுடரு.
இல்லை இல்லை, ஒரு கிண்டு கிண்டி விடு.
இல்லை, கிண்டிங்களா போடு.
ரெண்டு பாக்கெட் போடணுமா?
ஆ ஆ chicken மசாலா ரெண்டு பாக்கெட் இருந்தாலும் போடு.
ரெண்டு பால்.
ம், போடு.
கறி மசாலா அப்படியே போட்டுட்டானே.
பிடிச்சி கிண்டுறது ஒன்றும் வசதி இல்லை.
அண்ணே, கட் பண்ணே.
உள்ள போலாம்டா அப்படின்னா எல்லாம் போயிருப்பாங்கடா, எல்லாம் போயிருப்பாங்கடா, ஒரு தாட்டியாவது சுரேஷ் போலாங்கிற மாதிரி இருக்கும்.
இந்தா.
ம் ம் chicken masala,
டேய், சவுண்டை கம்மியாக வைக்கணும்.
Kari masala, Garam masala, pepper தூள்.
அந்த இருக்கு கரம் மசாலா.
கரம் மசாலா கொட்டாச்சு நினைக்கிறேன்.
இதில் மட்டும்
ஒன்றும் ஆகாது.
அவங்க வீட்டில் அவன் வீட்டில் பார்ப்போம். அது எப்படின்னா அது மட்டும் வீட்டு தனியாக இருக்கப்ப வெளியே தெரியல. படிச்சது கெமிஸ்ட்ரி, ஆனா நான் படிச்சது கெமிஸ்ட்ரி. அவன் நல்ல பெஞ்ச் பெஞ்சின் ஸ்ட்ரக்சர் வரடா. சரியே வாடா.
எப்படி
மாலிகூல்ஸ் வச்சு இது
கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைங்க. இந்தாங்க அண்ணன், அப்படியே அடுப்பு மட்டும் வச்சு கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சிரு.
ம்
அப்படியே உள்ள இறங்கி.
நம்ம தயிர் பச்சடி வெட்டும் வெங்காயம்.
ஆ
மத் கர கரகத்தை
அண்ணே அடுப்பு அப்படியே லைட்டா வெளியே பத்த வைக்க வாங்க.
ஆ அதுதான்டா அப்பல இருந்து சொல்கிறேன். கிண்டுறது கூட வசதி இல்லடா.
ஏய் போலாமா தம்பு?
கிண்டுறது கஷ்டம் இல்லையா?
அங்கே
அப்படியே வெந்துக்கும்.
வெந்துருமாமா?
ஆ
இந்த மசாலா மட்டும் கொஞ்சம் போட்டுடலாமாம்மா?
கப்பலையா
இங்கே பாரு, அது உப்பு போதுமான்னு மட்டும் பாரு.
ப்ரோ நெருப்பு போடு ப்ரோ.
நாலு கதையை போட்டு
ஆ சரி ஓகே.
கறி டேஸ்ட் பார்த்து
ம்
போட்டிருக்காங்க. அப்புறம் தான் கறி டேஸ்ட் பண்ணுவீங்க. அப்புறம் வெளியே போயிருங்க.
பாரு, உப்பெல்லாம் போதும்.
என்ன போட்டோம்? என்ன போதுமா?
உப்பு காரம் எல்லாம் போதும். ஆமாம்,
என்னமாம்மா ரெண்டு மசாலா பொடி தான் போட்டிருக்கான்.
அவ்வளோதான் போட்டுருக்கியா?
ஏய் ஏய் அண்ணன் நிமிஷம் அடுப்புக்கு மட்டும் அந்த பிரபா குண்டா எடுத்துட்டு டேய் அண்ணன், நாங்கள் போய் அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
ப்ரோ நெருப்பு போடு ப்ரோ.
பற்ற வச்சுட்டு
அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் இருக்கு.
இரு, கரம் மசாலா கொஞ்சம்
இது கரம் மசாலா,
ஆ அதில் கொஞ்சமாக போடும்.
போடணும் போடணும்.
இது இது கறி மசாலா.
இது எது காக்க கொடுத்தீங்க? நெருப்பு போட்டேன்.
இருடா தம்பி, ஒவ்வொன்றா முடிப்போம்.
ஏய் கறி காரம்
போட முடியாது போல.
வரமிளகா பொடி கொடுங்கடா கொஞ்சம்.
இந்தாண்ணே
பிடிச்சி
ஏ வேணாண்ணே
இந்தாண்ணே சில்லி போடு.
இது இல்லை, இன்னொன்று எடு. இது காஷ்மீரி சில்லி வெறும்
இது இதானே?
அண்ணா
Right okay right okay right okay.
புடிங்க புடிங்க
இப்போ கரெக்டாக இருக்கா?
புடி.
இந்தாங்க.
ஏ அது பெப்பர் பெப்பர் அப்புறம் பெப்பர் அப்புறம்
லாஸ்டா.
இந்த உப்பு கொஞ்சம் அள்ளி போடுங்க.
லாஸ்ட்ல பண்ணி.
போதும் போதும். சரி, அந்த தண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணு, சொல்லு என்னென்ன பவுடர்னு.
அதெல்லாம்
அட்டி பெரிய பீஸு கீழே வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
வேற கொஞ்சம் உடச்சு போடுங்க. தள்ளி தள்ளி உருவ மாட்டாங்க. வா கத்தி வா.
டேய் டேய் சுடுண்டா, பேப்பர் வச்சிடுறா, துணி வச்சிடுறா.
நல்லா இருக்கு. இந்தா தம்பி, வேவும் பாருப்ப. ரெண்டு ரெண்டு வை.
இது ஏதோ புது ட்ரிக்கா இருக்கு. நான் சொன்ன பெரிய வச்சா பிடிக்காது.
நான் எங்கடா வச்சேன்?
ஆமா, இதுல இதுல உப்பு காரம் கரெக்டா
கொஞ்சம் வருங்கடா, போந்தா.
கடைசியா பெப்பர் மட்டும் எடுத்துட்டு இருக்க. அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சுங்க. இலையை கட் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
தானே.
கறி எடுத்துட்டு வந்தாச்சு, கொட்டி விட்டுலாம்.
அடே மூடி ஒரே இடத்துல வைங்க. அது ஒரு வீடியோ.
வரட்டும், சோறு வந்துடும்.
நல்லா இலை மேலேயே போடுங்கடா இலைய.
இலை மேல தானே போடுறோம்.
ஃபஸ்ட்டு சாப்பாடு.
அனுபவம்
அவனுக்கா? எங்க இருக்கேன் அவன்? எங்க இருக்கேன் அவன்? வீட்டுக்கு வந்துட்டானா? இங்க வர சொல்றீங்களா?
பார்த்து வேண்டாம், அப்படியே பக்கத்துல இது கொட்டி விடுங்க எப்படியாவது ஒண்ணு.
லெக் பீஸ் இப்படி விழுகிற மாதிரி கொட்டி கொடுங்க.
இது அந்த சைடு கொட்டி விடுங்க. சாப்பாடு
chicken.
அப்பா உட்காந்து உட்காந்து ரொம்ப டிஷ் பிளாக்கா இருக்கு.
ஆனியன் ரைத்தா வேறு இது கூட தொட்டுக்கிறதுக்கு. ஆனியன் ரைத்தாவோட chicken சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு.
இல்லை, வரமாட்டேன். ராஜா, டேய், உனக்கு அங்க இருக்குது.
எனக்கு ஒரு லெக் பீஸ் கேட்டேன், இலையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
உட்காரு மாமா. சொல்லுங்க.
மழைக்கு சாப்பாடும் சிக்கனும் செம்மையாக இருந்துச்சுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
சுட சுட சாப்பிடவும் அருமையாக இருந்துச்சு.
பசுங்கள போதும்பா.
பார்க்கவே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
வா, சாப்பிடலாம்.
எல்லாரும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
வேணாம், ஒரே நிமிஷம்.